ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நாம் விவோ சிட்டியில் இருக்க Marks and Spencers கடைக்கு தான் போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது யூனிக் லுக் வரிசையிலே ஒரு கடை தள்ளி இருக்குது Marks and Spencers. இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே மிடில் ஈஸ்டில் கிடைக்கிற ஹமூஸ், ஃபலாஃபில், தஹினி பீஸ்லாம் இருந்துச்சு. அப்புறம் பல வெரைட்டியான ட்ரெஸ்ஸிங்ஸ், டேட்ஸ் அண்ட் ரேஞ்ச்லாம் இருந்துச்சு. பிக்கிள்டு ஆனியன், பிக்கிள்டு ஆலிவ், அப்புறம் பிக்கிள்டு லெமன்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஸ்பைசஸில் பல விதமான வெரைட்டிஸ் இருந்துச்சு. நான் இது வரைக்கும் பிங்க் பெப்பர் கார்ன்லாம் நான் பார்த்ததே இல்லை, இங்கே தான் பார்த்தேன். நீங்கள் ஹம்மூஸ்லாம் இதுவரையும் ட்ரை பண்ணாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கிரில்டு சிக்கன் கூடலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரெஸ் கலெக்ஷன்ஸும் நல்லா இருந்துச்சு. லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கு, பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருந்தது. ப்ரைஸ் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் அதுக்கேற்ற குவாலிட்டி இருந்துச்சு ட்ரெஸ்ஸில் பார்த்தேன். அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு ட்ரெஸ்ஸுகள்லேயே. நான் வந்து துபாயில் தான் எடுப்பேன் பைஜாமாஸ் பசங்களுக்கு. ஸோ அதே அங்கே நல்லாயிருக்கும். அதே மெட்டீரியல் தான் இங்கே பார்த்தேன். அதே மாடல் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. நல்லா இருந்துச்சு. அந்த பைஜாமாஸும் ஒரு பனியன் கிளாத் இல்லாமல் இது வந்து பியூர் காட்டன் எல்லாமே. பசங்க போடும்போது அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இதெல்லாம். பைஜாமாஸ் நிறைய கலர்ஸில் இருந்துச்சு. ஸோ கலெக்ஷனும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. எல்லா கலர் காம்பினேஷனும் நல்லா இருந்துச்சு. அது மாதிரி பாய்ஸ்க்குமே நிறைய பைஜாமாஸ் இருந்துச்சு. ஷார்ட் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ், அப்புறம் ஷார்ட்ஸ் ஆர் பேண்ட்ஸ் இப்படி இருந்துச்சு. ப்ரைஸ் வந்து 65 to 80 something இருந்துச்சு. சின்ன பசங்களுக்கு ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. கெவுனுகள்லாம் அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருந்தனால நான் சில வீடியோஸ் எடுக்க முடியலை. பட் கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சு. நீங்கள் போய் பாருங்கள், உங்கள் குழந்தைங்க இருந்துச்சுன்னா போய் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.